டிசம்பர் 2021 விண்ணுக்கு அனுப்பப்பட்டதிலிருந்து ஜேம்ஸ் வெப் விண்வெளி தொலைநோக்கி நம்முடைய பிரபஞ்சத்தை பற்றிய புரிதலை புரட்டிப் போடுகிறது. இதன் மிக சக்தி வாய்ந்த இன்ஃப்ராரெட் கேமராக்களின் மூலம் தொலைதூர கேலக்சிகள், விண்மீன் உருவாகும் நெபுலாக்கள், மேலும் நம்முடைய சூரிய குடும்பத்திலேயே உள்ள கிரகங்களைப் பற்றியும் அதிசயக்க வைக்கும் படங்களை பிடித்துள்ளது. இன்று நாம் ஜேம்ஸ் வெப் எடுத்துள்ள சமீபத்திய மற்றும் மிக அழகான படங்களை ஆய்ந்து, அவை நம்முடைய பிரபஞ்சத்தை பற்றிய எந்த ரகசியங்களை வெளிப்படுத்துகின்றன என்பதைக் காணப்போகிறோம். வாருங்கள், தொடங்கலாம். முதலில் நாம் பிரபலமான பில்லர்ஸ் ஆப் கிரியேஷன் என்ற விண்மீன் உருவாக்க தூண்களை பார்க்கலாம். இது ஈகிள் நெபுலாவில் அமைந்துள்ளது. இந்த படத்தை இன்ஃப்ராரெடில் பிடித்துள்ளனர். இதில் புதிய விண்மீன்கள் உருவாகும் வாயு மற்றும் தூசி பகுதியை காணலாம். அருகில் கவனமாக பார்த்தால் பிரகாசமாக ஜொலிக்கும் இளம் புரோட்டோஸ்டார்கள் தென்படும். மேலும் சூழ்ந்திருக்கும் தூசி நட்சத்திரக் காற்றினால் அழிக்கப்பட்டு வருகிறது. இந்த புகைப்படம் நம்மை மெய்சிலிர்க்கச் செய்வதோடு மட்டுமல்லாமல் விண்மீன் உருவாக்கத்தின் ஆரம்ப நிலையை குறித்து விஞ்ஞானிகள் ஆய்வு செய்ய உதவுகிறது. அடுத்து நாம் டாரண்டுலா நெபுலா நோக்கு பயணிக்கலாம். இது நம்முடைய ஆகாயக்கோள சுற்றுவட்டத்தில் உள்ள மிகப்பெரியதும் பிரகாசமானதுமான விண்மீன் உருவாக்க தருணங்களில் ஒன்றாகும். ஜேம்ஸ் வெப் விண்வெளி தொலைநோக்கியின் இன்ஃப்ராரெட் பார்வை அண்டவெளி தூசியை ஊடுருவி ஆயிரக்கணக்கான இளம் விண்மீன்களையும் பின்னணியில் உள்ள தொலைதூர கேலக்சிகளையும் வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. இந்த பகுதி மிகப்பெரிய விண்மீன்கள் எவ்வாறு உருவாகின்றன, அவை சுற்றுச்சூழலை எவ்வாறு வடிவமைக்கின்றன என்பதை புரிந்து கொள்ளும் ஒரு அண்டவெளி ஆய்வுக்கூடமாக இருக்கிறது. இப்போது நாம் கார்ட்வீல் கேலக்சியை நோக்கி பார்ப்போம். இது ஒரு அபூர்வமான வளைய கேலக்சி, ஒரு சிறிய கேலக்சியுடன் நடந்த பெரும் மோதலின் விளைவாக உருவானது. ஜேம்ஸ் வெப் எடுத்துள்ள படத்தில் புதிய விண்மீன் உருவாக்கம் மற்றும் கேலக்சியின் அமைப்பை பற்றிய நுணுக்கமான தகவல்கள் தெளிவாக காட்டப்படுகின்றன. விஞ்ஞானிகள் விண்மீன் மோதல்களின் விளைவுகளை புரிந்து கொள்வதற்கு உதவுகிறது. இதன் பிரகாசமான நிறங்கள் மற்றும் சுழற்றும் வடிவங்கள் ஜேம்ஸ் வெப் எடுத்து மிக அழகான படங்களில் ஒன்றாக இதை மாற்றுகின்றன. ஜேம்ஸ் வெப் விண்வெளி தொலைநோக்கி வெறும் தொலைதூர கேலக்சிகளை மட்டுமல்ல, நம்முடைய சூரிய குடும்பத்தையும் நுணுக்கமாக படம் பிடிக்கிறது. இந்த யூபிட்டர் படத்தில் அதன் பிரபலமான புயல்கள், மங்கலான வளையங்கள், மேலும் துருவங்களில் காணப்படும் பிரகாசமான கதிர்கள் சிறப்பாக தெளிவாக படம் பிடிக்கப்பட்டுள்ளன.
யூபிட்டரின் வளிமண்டலம் மற்றும் காந்த புலத்தை ஆய்வு செய்வதன் மூலம் விஞ்ஞானிகள் இந்த வாயுக்களால் ஆன பெரும் கிரகம் எவ்வாறு வானிலை மாறுகளைக் கொண்டிருக்கிறது, மேலும் நம்முடைய சூரிய குடும்பத்தில் அதன் பங்கு பற்றி புரிந்து கொள்ள முடியும் என்று நம்புகின்றனர். இறுதியாக நாம் ஜேம்ஸ் வெப் எடுத்த டீப் ஃபீல்ட் படத்தை பார்க்கலாம். இதில் ஆயிரக்கணக்கான கேலக்சிகள் வெளிப்படுகின்றன. அவற்றில் சில 13 பில்லியன் ஆண்டுகளுக்கும் மேல் பழமையானவை. இந்த படம் ஆரம்ப கால பிரபஞ்சத்தை காட்டுகிறது, மேலும் கேலக்சிகள் எவ்வாறு உருவாகி வளர்ந்தன என்பதை கண்டறிய உதவுகிறது. இந்த படத்தின் அகலமும் அதில் உள்ள நுணுக்கமான தகவல்களும் பிரபஞ்சம் எவ்வளவு பெரியதும் மர்மமானதும் என்பதை நாம் உணரச் செய்கின்றன. ஜேம்ஸ் வெப் விண்வெளி தொலைநோக்கி இன்னும் தனது பணியை தொடர்ந்து கொண்டிருக்கிறது, மேலும் இந்த படங்கள் வெறும் ஆரம்பமே. இதன் அபாரமான திறன்கள் மூலம் இது இன்னும் அதிகமான பிரபஞ்ச ரகசியங்களை வெளிச்சம் போட்டு காட்டப் போகிறது. விண்மீன்கள் எப்படி பிறக்கின்றன, கேலக்சிகள் எவ்வாறு உருவாகின்றன என்பவற்றை முதல் முறையாக நம்முன் கொண்டு வரும். நன்றி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், மேலும் கூடுதல் விண்வெளி தகவல்களுக்காக பெல் ஐகானை அழுத்த மறக்காதீர்கள். அடுத்த முறை சந்திக்கலாம். அண்டவெளியை ஆய்ந்து கொண்டே இருங்கள்.